ஒரு நல்ல படம், எல்லோருமே ஒரு அம்பிஷியஸான ஒரு படம், ஒரு காமன் மேனுக்கான படம். எல்லாருமே நம்மளாம் காமன் மேன், நம்மளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஒரு படம். யாருமே சாதாரணமாக எடை போடக்கூடாது. யாருமே என்னைக்கும் பெரிய ஆளாக வந்துடலாம், மிகப்பெரிய ஆளாக மாறலாம். எல்லோருக்கிட்டுமே ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தியை உணர்ந்து நம்ம பெரிய ஆளாக வர முடியும்னு அருண் பிரபு அவர்கள் ரொம்ப அருமையாக ஒரு படம் பண்ணியிருக்காரு. இந்த பாட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்படி ஒரு ஜில் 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 இல்ல ஜில் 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 ஜில். அதான் விஜய் ஆண்டனி சார். ஒரு ஒரு படத்துலையும் ஏதாவது ஒரு பாட்டை ஒன்று போட்டு நம்மளை அப்படியே ஒரு எனர்ஜி கொடுத்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணிடுவாரு. That's a magic man of Vijay Antony sir. அவர் வந்திருக்காரு. ஸோ இன்ஃபேக்ட் இந்த ஹோல் டீம், இந்த டான்சஸ், இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுற எல்லாரும், ஆங்கர்ஸ் எல்லோருமே ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. டான்சஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் எல்லாம் வந்து இவ்வளோ பெரிய விழாவை பிரம்மாண்டப்படுத்துறதுக்கு உங்களுக்கு நன்றி. செப்டம்பர் பத்தொம்போது அந்த வீக்கெண்டில் கண்டிப்பாக திரையரங்கில் போய் பாருங்க, தியேட்டரில் போய் பாருங்க. You will definitely enjoy Sakthi Thirumagan. உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச ஒரு படம், எல்லோருக்குமே பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். ஒரு மாஸ் என்டர்டெய்னர், மாஸ் கமர்ஷியல் படம். இன்னைக்கெல்லாம் தியேட்டரில் போய் பாருங்க. உங்களுக்காக தான் நாங்கள் வந்து இங்கே படம் பேசுறதை பற்றி வந்திருக்கோம். ஸோ நீங்கள் திரையரங்கில் போய் பார்த்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். கண்டிப்பா பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு சிங்கப்பூர்ல எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு நாங்களும் பார்க்க போறோம். நம்பர்ஸ் கொடுப்பீங்களா சார்? மூணு நாள்ல வீக்கெண்ட்ல எங்களுக்கு நம்பர் வந்துடும். எத்தனை பேர் இங்க ஈவெண்ட் வந்து பண்ணியிருக்கோம்? ஒரு ஐயாயிரம் பேர் பார்த்தீங்களா, பத்தாயிரம் பேர் பார்த்தீங்களா? நாங்களும் பார்க்க ஆசைப்படுறோம். நீங்க எல்லாம் பார்த்து இந்த படத்தை இன்னும் உங்க ஃபேமிலி எல்லாம் பார்க்க வைக்கணும். Thank you so much. Thank you for the thank you.
நன்றி sir, thank you so much.
Thank you so much Thiru Dhananjayan. அடுத்து சின்னத்திரை கலைஞர், அவருடைய நெருங்கிய நண்பர், விவேக்கோட நெருங்கிய நண்பர் சல் முருகன் அவரை மேடைக்கு அழைக்கிறோம். So we are calling upon Mister Sal Murugan to say a few words. Give it all a round of applause. பெரிய கைத்தட்டல் கொடுங்க. உங்க ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Hi hi hi.
அதாவது சின்ன கலைவாணர் அவர் விவேக் சார் வந்து நம்மளோட சிங்கப்பூரின் தந்தை லீ குவான் யூவோட எவ்வளவு பெரிய ஃபேன் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவருடைய பல காலமா அவரோட தொடர்ந்து பயணம் பண்ணவர். சக்தி திருமகன் படத்துல மிகப்பெரிய ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு சார். அதை பத்தி எங்களோட சிங்கப்பூர் மக்களுக்காக.
Awas anjing, awas anjing, awas.
Wow, wow, wow.
Dear Thanga Pushpams, எட்டு என்ன ஏழரையே போடுறேன். ஏ செல்முருகன் போட்டாமணி, இத மாதிரிலாம் எதுவுமே இதுல கிடையாது. அந்த டேரக்டருக்கு ஒரு சீரியஸான ரோல் விஜய் சார் கூட டிராவல் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. டீசர் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சண்டே எல்லாம் வேற மாதிரி இருக்கீங்க. அதுக்கும் இந்த பாட்டுக்கும் ஃபுல்லா படம் ஃபுல்லா வரேன். எனக்கு எனக்கு டப்பிங் வாங்கி டப்பிங் வரைக்கும் என் போர்ஷன் மட்டும் பார்த்தா ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. படம் வேற மாதிரி. நான் வந்து இந்த இந்த ஸ்டேஜை வந்து ஒரு டைரக்டர் அருண் பிரபு சாருக்கு, விஜய் ஆண்டனி சாருக்கெல்லாம் thanks சொல்ல விரும்புகிறேன். படத்தை தேட்டரில் வந்து பாருங்க. ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஜில் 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 ஜில்.
இன்னும் படத்தை பத்தி நிறைய கேட்கணும்னு ஆசை, ஆனா இன்னும் ரிலீஸ் சமீபத்தில் வர இருக்கு. அதனால உங்களோட நன்றி சார், நீங்க போய் thank you so much.
Thanks thanks thanks.
So much, sir.
அடுத்ததாக படத்தின் நாயகி ஒருவரை மேடைக்கு அழைக்கிறோம். இன்னும் நான் கூப்பிடவே இல்லைங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. ரியா சித்து அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு பலத்த கைதட்டல்.
Round of applause.
நான் இவங்களுக்கு தமிழ் தெரியாதுன்னு தப்பா நினைச்சிட்டேன், மன்னிச்சிடுங்க. அவ்வளவு அழகா தமிழ் பேசி ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க, பார்த்து மனசே பதறிடுச்சு. மேடம், உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ்ல பேசுங்க, அதுக்கப்புறம் ஆங்கிலத்துல பேசலாம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Um, என்னோட தமிழ் கொஞ்சம் வீக், ஆனால் நான் பேச
பாத்தீங்களா, தமிழ் வீக் அப்படியும் வந்து அவங்க தமிழ்ல பேச முயற்சி பண்றாங்க. Please give a round of applause.
Thank you, thank you so much. இது விஜய் ஆண்டனி சாரோட twenty fifth film silver jubilee.
Wow.
அதுக்கு ஒரு கொஞ்சம் பார்ட் ஆக வந்து ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இது அருண் சாரோட ஆஹ் மனசுல பத்து வருஷமா இருந்த ஒரு விஷயம். அது பேசுறதுக்கும் அதுக்கு அதுல ஒரு கொஞ்சம் பாகம் ஆகிறதுக்கும் ரொம்ப சந்தோஷம். Thank you.
உங்களோட share your experience with our audience about working with Sir Vijay Antony and the crew.
It's been amazing. இவ்வளோ கிரவுண்டடாக ஒரு ஹம்பிளாக ஆக ஒரு super star. Sir, I am so happy to be able to work with all of you. ഇവിടെ சிங்கப்பூர்ல வந்து உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
How did you how did you actually get this opportunity? இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
Um, அருண் சார் என்னோட ஒரு ஆட் பண்ணுறதுக்கு அப்புறம் அப்ரோச் பண்ணிட்டேன், ஒரு கொஞ்சம் ரோலு ஸ்வீட்டாக ரோலு. ஆனால் நான் அருண் சாரோட அருமையும் வாழ்க்கை ரொம்ப வலிய fan. So I said, sir, whatever it is, I am on.
Nice.
So.
Wow, இப்படிதான் இருக்கணும். பாத்தீங்களா? உங்களுக்காக ரிச்சோ.
Priya Jithu அவர்கள், thank you so much ma'am. Please have your seat.
இப்ப நீங்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கும் Vijay Antony sir. Round of applause for Mister Vijay Antony sir.
பலத்த கைதட்டல். எல்லாரும் உட்காருங்க, ஸ்டேஜுக்கு தான் வராரு, எல்லாரும் உட்காருங்க.
வணக்கம். அப்படியே பாஞ்சு உள்ள வரணும்னு ஆசையா இருக்கு எனக்கு உண்மையிலேயே. எவ்வளோ ரீசெண்டாக கடந்த ஒன் இயரா நிறைய லைவ் கான்சர்ட் பண்ணிட்டு இருக்கேன். அங்கே என்ன எனர்ஜி இருக்குமோ அதை விட ரெண்டு மடங்கு உங்ககிட்ட இருக்கு. ஆக்சுவலாக நீங்க போடுற விசில், நீங்க போடுற சத்தம் எல்லாமே நீங்க காட்டுற அன்புன்னு எனக்கு புரியுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையாவே எனக்கு வந்து அங்க நிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா ஆனா இங்கிருந்து பேச சொல்லிருக்காங்கன்றதால இங்கிருந்து நான் பேசி முடிச்சிடறேன் உரைய. Karthik, thank you so much. இந்த இவ்வளோ நண்பர்களை, இவ்வளோ மக்களை பார்க்கறதுக்கு இந்த வாய்ப்பு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வர்ற செப்டம்பர் பத்தொம்போது அன்னைக்கு சக்தி திருமகன் ரிலீஸ் ஆகுது. சாங்ஸ் பார்த்துருப்பீங்க. அது வந்து என்னோட இருபத்தஞ்சாவது படம். என்னோட இருபத்தஞ்சாவது படத்தோட ப்ரொமோஷனை
உங்க அப்ளாஸ் தேவை.
இருபத்தஞ்சாவது படத்தோட ப்ரொமோஷனை உங்க கூட நின்று பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா உங்களுக்காக மீண்டும் நிறைய படங்கள் பண்ணி நூறாவது படத்தையும் சிங்கப்பூர்லயே நான் கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன்.
தம்பி சரி, thank you thank you thank you. So ஒரு thank you. ஒரு படம்ன்றது சாதாரணமாக உருவாயிடாது. இப்போ நான் ஃப்ரண்ட் ஃபேஸாக நான் வெளியே தெரியுறேன். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கதாசிரியர், ஒரு டைரக்டர், கோ ஆக்டர்ஸ் நிறைய பேர் சேர்ந்தாலும் ஒரு படம் உருவாகும். அந்த விதத்தில் இந்த படம் உருவாகிறதுக்கு முழு முதற் காரணமாக அமைஞ்ச டைரக்டர் அருண் பிரபுக்கு மிக்க நன்றி. அவரோட அருவிக்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அருண் பிரபுவோட அருவி வாழ், அந்த மாதிரி அவரோட மூணாவது படமாக இந்த படம் வந்திருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது, நான் பார்த்துட்டேன். ஒண்டர்ஃபுல் மூவி சக்தி திருமகன். இது வரைக்கும் அரசியலில் நீங்கள் வந்து முதல்வன், ஜென்டில்மேன், அமைதி படையெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? நீங்கள் பார்க்காத ஆங்கிளில் ஒரு புது விதத்தில் வந்து சக்தி திருமகனை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் வந்து வித்தியாசமாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரிலாம் நடக்குதா அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் எல்லாரும் தேட்டரில் பார்க்கும்போது நானும் அங்கே இருப்பேன். அதுக்கு முன்னாடியே நான் இன்னொரு டைம் சிங்கப்பூருக்கு வரேன். செப்டம்பர் தேர்ட்டீன் அன்னைக்கு நம்ம லைவ் கான்சர்ட்டுக்கு வரேன். அங்கே எல்லாரும் வரீங்களா? அங்கே வந்து ஆ வரீங்க தெரியுமா? அங்கே நீங்கள் வர்றதுக்கு, அங்கே நீங்கள் டான்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அங்கே இங்கே பாவம் நீங்கள் ஆசைப்படுறீங்க, ஸ்பேஸ் இல்லை, அங்கே டான்ஸ் ஆடலாம் என் கூட, ஓகேவா? எந்த பலனையும் எதிர்பார்க்காம என் படம் நல்லா ஓடணும், நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக சிங்கப்பூர் வரை கூட வந்த என்னோட நண்பர் தனஞ்சயன் சாருக்கு மிக்க நன்றி. Thank you so much sir. இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. ரொம்ப நீங்கள் எனர்ஜெட்டிக்காக பேசுகிறீங்க. Thank you so much, thank you so much. And Selvamurugan sir, thank you sir. தொடர்ந்து உங்கள் கூட ரெண்டு படம் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைச்சது. லாயரும் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்குது உங்கள் போர்ஷன்ஸ் எல்லாமே. And thank you Riya, thank you so much. Looking gorgeous in this movie. Thank you so much. Thanks again. நான் திருப்பி லைவ் கான்சர்ட்ல வந்து உங்க கூட நிறைய பேச போகிறேன். அண்ட் ஒன் மோர் டைம் படம் ரிலீஸ் ஆகும்போது நான் உங்களை சந்திக்க போகிறேன், ஓகேவா? இப்போ உங்க எல்லாருக்காகவும் ஒரு பாட்டு பாடுறேன். இவ்வளோ பேர் ஆர்வமா இருக்கீங்கன்றதுனால ஒரு பாட்டு பாடுறேன். எந்த பாட்டு பாடலாம்? கேட்கல கேட்கல. எந்த பாட்டு? சரி, நீங்க இப்போ எந்திரிச்சிடலாம், எல்லாரும் டான்ஸ் ஆடலாம் இப்போ, ஓகேவா? பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிச்சுக்காதீங்க. எந்த பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடலாம்? ஆமா, ஏன் உச்சி மண்டையில நாக்க முக்க.
ஏ உச்சி மண்டையிலனா ஒரு கை தூக்கு. நூறு சாமி சரி இல்லை, அவங்க எஞ்சி நிற்கிறாங்க. ஸோ ஏ உச்சி மண்டைன்னா ரெண்டு கை தூக்குங்க. நாக்க முக்கனா ஒரு கை தூக்குங்க. ஒரு கை தான் தூக்கியிருக்கா. நாக்க முக்க பாடணுமா? நாக்க முக்க மைனஸ் ட்ராக் இருக்கா நம்ம கிட்ட? மைனஸ் ட்ராக் ஆஃப் நாக்க முக்க இருக்கா? நாக்க முக்க மைனஸ் ட்ராக் இருக்கா? மைனஸ் ட்ராக் நாக்க முக்க இல்லையா? ஏ உச்சி மண்டையில இருக்கா? ஸோ சரி, நாக்க முக்க பாட முடியல, ஏ உச்சி மண்டையில பாடுறாங்க. ஓகேவா? ஃபீமேல் சிங்கர் வரலாம். அந்த பாட்டை பாடின ஃபீமேல் சிங்கர் இருக்காங்க இல்லையா, சிந்து வாங்க கூட, நீங்களும் வாங்க. டான்ஸ் ஆடுறீங்களா நீங்க எல்லாரும் சேர்ந்து இப்போ?